அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, துவா மனனம் என்ற தலைப்பில் திருக்குரானிலும் நபி மொழிகளிலும் சொல்லப்பட்டுள்ள பல துவாக்களை நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த வகையில் இது ரமலான் மாதமாக இருப்பதால் ஏற்கனவே நம்ம தெரிந்த துவாக்களை இப்போ மீண்டும் ஒரு தடவை நம்ம என்ன செய்யறோம், நினைவுபடுத்தி கொண்டு வர்றோம். அதில் நேற்றைய தினம் அத்தஹியாத்தில் ஓத வேண்டிய அத்தஹியாத்துல் இல்லாஹி என்று தொடங்கக்கூடிய அந்த துவாவை நம்ம நெஞ்சோம் தெரிஞ்சுக்கிட்டோம். அத்தஹியாத்து ஓதிய பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல நம்ம ஸலவாத்து சொல்லணும். ஸலவாத்து எப்படி சொல்றது, அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஸலவாத்து நம்மளா ஒரு வாசகத்தை ஸலவாத்துங்கிற பேர்ல சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஸலவாத்து எப்படி சொல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நபி தோழர்கள் போய் கேட்டு அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம யார் என் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொல்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் 10 முறை அருள் புரிகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஸலவாத்து என்பது வெறுமனே அத்தஹியாத்துல ஓதுறது மட்டும் இல்லை, எப்ப வேணாலும் ஸலவாத்து நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். ஜும்மா அன்றைக்கு சொல்ல சொல்லி கூடுதல் அல்லாஹ்வுடைய தூதர் வெள்ளிக்கிழமை நீங்க ஸலவாத்து சொல்லுங்க, என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதனால அந்த அத்தஹியாத்துல ஓதக்கூடிய ஸலவாத்தை தான் வெள்ளிக்கிழமையில என்ன செய்ய நம்ம ஓதணும். அந்த ஸலவாத்துடைய வாசகங்கள் என்ன, அத்தஹியாத்துல ஓத வேண்டிய ஸலவாத்துடைய வாசகங்கள் என்ன? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். இதுதான் இந்த ஸலவாத்துடைய வாசகம். இதுக்கு என்ன அர்த்தம்? இறைவா, இப்ராஹிம் நபி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எப்படி நீ அருள் செய்தாயோ அந்த மாதிரி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிவாயாக. இப்ராஹிம் நபிக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் எப்படி பரக்கத் செய்தாயோ, அபிவிருத்தி வழங்கினாயோ, அதே போல முகமது நபி அவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ அபிவிருத்தி வழங்குவாயாக என்பதுதான் அந்த துவாவினுடைய ஸலவாத்துடைய பொருள். இந்த ஸலவாத்து நம்ம என்ன செய்வோம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியாதவங்களுக்காக வேண்டி அதை என்ன செய்யறோம், நம்ம திரும்பி ஒரு தடவை சொல்லித்தர்றோம். நல்லா அதை என்ன செய்யுங்க, வாசகங்களை கவனித்து மனப்பாடம் பண்ணிக்கிறோங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின், வ அலா ஆலி முஹம்மதின், வ அலா ஆலி முஹம்மதின். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த, கமா சொல்லைத்த, கமா ஸல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம, அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம. ஆலு இப்ராஹிம் அப்படின்னா இப்ராஹிமுடைய குடும்பத்தார்னு அர்த்தம். ஆல இம்ரான் கூட குர்ஆன்ல வருதுல, இம்ரானுடைய குடும்பத்தார். ஆள்னா குடும்பம்னு அர்த்தம். அப்ப அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம, கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத், இன்னக ஹமீதும் மஜீத், இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சொல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த, கமா பாரக்த, கமா பாரக்த. அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம. சில பேர் வலா ஆலி இப்ராஹீமன்னு படிச்சிடறாங்க. வ அலா ஆலி இப்ராஹீம, அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம. அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத், இன்னக ஹமீதும் மஜீத். இப்ப ஆரம்பத்துல பார்ப்போம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இன்றைய தினம் இந்த ஸலவாத்துடைய வாசகங்களை மனப்பாடம் பண்ணிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வேறு ஒரு துவாவை தெரிஞ்சு கொள்ளலாம். வாஹுர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.